நாடு விஸ்வகர்மா மக்கள் இயக்கம் சார்பில் ஸ்ரீ விஸ்வபிரம்ம ஜெயந்தி விழா கோவை மாவட்டம் கோவை பூ மார்க்கெட் அருகிலுள்ள ஸ்ருதி ஹாலில் தமிழ்நாடு விஸ்வகர்மா மக்கள் இயக்கம் சார்பில் ஸ்ரீ விஸ்வபிரம்ம பன்னிரெண்டாம் ஆண்டு ஜெயந்தி விழா மற்றும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் அறிமுக விழா நடைபெற்றது இவ்விழாவானது ஸ்ரீ நாக குரு பீடத்தின் நிறுவனரும் மாநில பொது செயலாளருமான விஸ்வகர்மா ஜெகத்குரு பீடாதிபதி டி கே சக்கரவர்த்தி ஆச்சாரியார் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மாநில தலைவர் சா அழகிரிசாமி மாநில பொருளாளர் சி ஹரிஹரன் முன்னிலை வகிக்க மாநில அமைப்பாளர் மா ஐயனார் மாநில ஒருங்கிணைப்பாளர் மா முருகேசன் மாநில துணைத் தலைவர் எஸ் எஸ் சுந்தரம் மாநில துணை செயலாளர் லோ வீரமணி ஆகியோர் முன்னிலை வகிக்க விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கோவை மாநகர் மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கழக செயலாளரும் கோவை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் கே அர்ஜுனன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் மேலும் நிகழ்ச்சியில் ஹரி ஓம் இந்து சேவா சங்கத்தின் நிறுவனர் பொன்மணி ஆச்சாரியார் சிவசேனா கட்சியின் கோவை மாநகர் மாவட்ட தலைவர் மருது மற்றும் மாவட்ட பொது செயலாளர் அயோத்தி ரவி திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆர் சிவக்குமார் ஆச்சாரியார் ஸ்ரீ தொட்டிச்சியம்மாள் சின்னம்மாள் சின்னையா பாப்பாத்தியம்மாள் முனியப்பன் இந்து மக்கள் கட்சியின் கோவை கோட்ட துணைத் தலைவர் கே சதீஷ்குமார் விஸ்வகர்மா ஜிஎஸ்ஆர் ஹரிகிருஷ்ணன் சூர்யா நற்பணி இயக்கத்தின் கோவை மாவட்ட தலைவர் சுனில் வள்ளலார் சத்யஜோதி அறக்கட்டளையின் நிறுவனர் ஆர் எம் சிவகன் சிவகணேசன் உள்ளிட்ட ஏராளமானோர் ஸ்ரீ விஸ்வபிரம்ம பனிரெண்டாம் ஆண்டு ஜெயந்தி விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இவ்விழாவின் இறுதியில் ஓம் இந்து சேவா சங்கத்தின் நிறுவனர் பொன்மணி மற்றும் ஸ்ரீ அம்மன் குரு குருபீடத்தின் நிறுவனரும் மாநில பொதுச் செயலாளருமான விஸ்வகர்மா ஜெகத்குரு பீடாதிபதி டி கே சக்கரவர்த்தி ஆச்சாரியார் ஆகியோர் உள்ளனர் ஜெய் விஸ்வகர்மா தமிழ்நாடு விஸ்வகர்மா மக்கள் இயக்கத்தின் சார்பாக இன்றைக்கு பன்னெண்டாம் ஆண்டு விஸ்வகர்மா ஜெயந்தி விழா மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் அறிமுக விழா வருகிற எங்கள் அழைப்பை ஏற்று ரவிஜி அவர்களையும் மருது ஐயா அவர்களையும் சதீஷ்ஜி அவர்களையும் நம்ம கணேஷ் சுவாமி அவர்களையும் நாங்கள் வருக வருக என்று வரவேற்று மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி என்பது தமிழகத்தில் அரசு விழாவாக ஆக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு ஏற்கனவே விண்ணப்பம் கொடுத்திருந்தோம் ஆனால் இன்றைய வரைக்கும் அதை செய்ய இது பண்ணும் இல்லை ஆனால் அது இருந்தாலும் எங்களை பொறுத்தளவுக்கு தமிழகம் முழுவதும் ஒரே மாதிரி இந்த விஸ்வகர்ம ஜெயந்தி கொண்டிருக்கிறது எங்களுக்கு வந்து ஒரு மூணு அம்ச கோரிக்கைகளை இந்த தமிழ்நாடு விஸ்வகர்ம மக்கள் இயக்கத்து சார்பாக வச்சுருக்குறோம் விஸ்வகர்ம ஜெயந்தி வந்து அரசு விழாவாக ஆக்கணும் ரெண்டாவது எங்கள் விஸ்வகர்ம சமுதாயத்தின் சார்ந்த தொழில்கள் நீங்கள் நசைஞ்சு போச்சு அதுக்கு தமிழக அரசு மானியம் கொடுக்குறேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் கொடுக்க கிடையாதுங்க அதே போல் இலவச வீட்டுமனை பட்டா எங்களுக்கு கொடுத்துருக்காங்க இன்றைக்கி நாற்பத்தி அஞ்சு வீடு அலாட்மெண்ட்டில் எங்கள் கையில் இருக்குது ஆனால் அதையும் முறையாக கொடுக்க மாட்றாங்க அதுவும் எங்களுக்கு தமிழக அரசு உடனடியாக விசாரித்து எங்களோட கோரிக்கையை செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் இன்றைக்கு மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டுமல்லாமல் எங்களோட விஸ்வகர்ம ஜெயந்தி இப்போ பொன்னகராஜபுரத்தில் ஐந்திரடி சிலை வைத்து இப்போ ஊர்வலமாக செல்ல இருக்கிறோம் அதுக்கும் அனைவரும் வந்து கலந்து கொள்ளணும் என்று கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம் ஜெய் விஸ்வகர்மா